எடப்பாடி அவர்களே, நீங்கள் வந்து தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறீங்க, விவசாயிகளுக்கு உதவணும், ஏழைங்க உதவணும், அந்த நிதி தரணும், இந்த நிதி தரணும் சொல்கிறீங்க. இதுக்கு முதல்ல ஒரு வேலை செய்யுங்க, நீங்கள் முன்னுதாரணமாக இருங்க. என்னென்னா, உங்கள் மாவட்டத்தில் கடன் பட்டிருப்பாங்களே விவசாயிங்க, விவசாய கடன் பட்டிருக்காங்க, நிறைய கட்ட முடியாமல் இருக்காங்க, நிறைய தற்கொலையும் பண்ணிட்டாங்க, அவமானப்படுறாங்க. இந்த சிறு குறு விவசாயிகள் வந்து தேவையான வந்து உபகரணம் இல்லை அவங்ககிட்ட. அதெல்லாம் என்ன பண்ணுங்கள், அவங்களுக்கு தேவையான உபகரணம் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிங்க ஒருத்தரை விடாமல், அவன் எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த ஜாதி மதம் என்னென்னு சொல்லிட்டோம், அது தேவையில்லை. நீங்கள் மக்களுக்காக வாழ்றது நீங்கள், சரியா? என்ன பண்ணுங்கள், உங்கள் சொத்து விற்றா கூட பரவாயில்ல, மொத்தம் சொத்து இந்தியாவில் உங்களுக்கு சொத்து எவ்வளோ இருக்குது, உங்கள் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, எல்லாம் அழிஞ்சாலும் பரவாயில்ல, எல்லாம் எடுத்து அந்த விவசாயிகளோட கடன் தீர்த்துருங்க. அப்புறம் பாருங்கள் உங்களை மக்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு சொல்லி. பரவாயில்ல, மொத்தம் சொத்து விற்றுருங்க, பேங்கில் நயா பைசா வைக்காதீங்க, எல்லாம் எடுத்து மக்களுக்காக, மக்கள்னா அது உங்களால் தாங்க முடியாது, அந்த விவசாயிகளுக்காக, உங்கள் பகுதி சேர்ந்த விவசாயிகளுக்காக மொத்தம் அவங்களுக்கு கடன் தீர்த்துருங்க. அவங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இதெல்லாம் கொடுத்துருங்க. நடுத்தருக்கு வந்துருங்க நீங்கள், பரவாயில்ல, ஒரு வேளை சாப்பிட கூட இருங்க, என்ன ஆகிட்டு போகுது, மக்கள் தானே வாழ போகிறீங்க, நீ மக்கள் தலைவர் தானே நீங்கள், பண்ணுங்க, ரொம்ப புண்ணியம் உங்களுக்கு. அப்படி பண்ணி பாருங்கள், உங்களை மக்கள்லாம் தலைமைச்சம் வச்சு கொண்டாடுவாங்க. அப்புறமா நீங்கள் முதல்வர், பிரதமர், ஜனாதிபதி எல்லாம் நீங்கள் தான்.